ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 எட்டாம் திருமொழிக்குள்ளே இன்றைய தினம் நாம் நுழைகிறோம். இந்த எட்டாம் திருமொழியை அச்சோப்பதிகம் என்று சொல்வார்கள். இந்த பதிகத்தின் ஒவ்வொரு பாசுரமும் பாருங்கள், நிறைவு வரி பூர்த்தியாகும் போது அச்சோ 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 என்று பெரியாழ்வார் யசோதை குட்டிக்கண்ணனை அழைக்கிறாள். சரி, அது என்ன அச்சோப்பதிகம் அப்படின்னா, இப்போது கண்ணபிரான் சுமார் 1.5 வயதை கடந்து விட்டான். இதுவரை தளர்நடை நடந்துட்டு இருக்க கிருஷ்ணன் நன்றாகவே எழுந்து நிமிர்ந்து தடுமாறி விழாத அளவுக்கு நடக்கும் சாமர்த்தியத்தை பெற்றுவிட்டான். அதனால இப்ப நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு, அவளுக்கு மட்டும் இல்ல நம்ம நேயர்கள் எல்லோருக்குமே ஒரு ஆசை, கண்ணன் இப்பதான் கொஞ்சம் வேகமா ஓடுறானே, அப்படியே வாடா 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 வாடான்னு நாம கூப்பிட ஓடி வந்து அவன் நம்மளை கட்டி அணைச்சிருந்தா எவ்வளவு நன்னா இருக்கும். அதனால கிருஷ்ணனை ஓடி வந்து கட்டிக்கோ. எந்த அம்மாவும் அதுதானே ஆசைப்படுவா, சின்ன குழந்தை ஓடி வந்து தன்னை கட்டிக்கணும், தானும் அதை அப்படியே அள்ளி அணைத்து கொள்ள வேண்டும், அதை அம்மா ஆசைப்படுவா இல்லையா? கோடிக்கணக்கான தாய்மார்கள் குழந்தைகள் மீது காட்டும் மொத்த பாசத்தையும் ஒரு தாயான பெரியாழ்வார் யசோதை குட்டிக்கண்ணன் மீது காட்டுகிறாள். அதனால வாடான்னு அழைக்கிறா. அது இருக்கட்டும், அதுக்கு ஏன் அச்சோ அச்சோன்னு கூப்பிடணும்னா, இதை பெரியோர்கள் ரெண்டு விதமாக விளக்குகிறார்கள். ஒண்ணு, நம்ம அமங்கலமா அச்சோ சொல்லுவோம் ஐயோன்னு, அது இல்ல, மங்களகரமாக ஒரு அச்சோ சொல்லுவது உண்டா, ஒரு ஐயோங்கிறது. இப்போ ராமனுடைய அழகை கம்பர் சொல்லும் போது வெய்யோன் ஒளி தன்மே எனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மரிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான், ஐயோ ராமன் என்ன அழகுன்னார். திருப்பாணாழ்வாரும் திருவரங்கநாதனுடைய அழகை அனுபவித்து, ஆஹா பெருமாள் பெரிய பெருமாள் என்ன அழகு, நீலமேனி, ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையேன்னார். அது போல கிருஷ்ணன் மட்டும் நம்மள ஓடி வந்து கட்டினான்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ எப்பேற்பட்ட அனுபவம். திருமங்கை ஆழ்வார் அச்சோ ஒருவர் அழகியவா என்று அழைக்கிறாரே, அப்படி கிருஷ்ணன் வந்து அணைத்துக் கொள்கிறான் என்றால் அச்சோ எவ்வளவு பெரிய ஆனந்தம், அச்சோ அச்சோ எவ்வளவு பெரிய ஆனந்தம், அச்சோ ஒருவர் அழகியவா என்று சொல்வதாக. இதுவரை கொடுத்த அனுபவம் இல்லாமும் வசதி தான்னாலும் அவன் ஓடி வந்து கட்டிக்கிறான்னா அது போன்ற ஒரு அனுபவம் கிடைக்காதே, அதனாலதான் அச்சோ அச்சோன்னு சொல்கிறார். இது ஒரு விதமான விளக்கம். ஆனா சுவாமி மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல இன்னுமே ஆழ்ந்து ஒரு விஷயம் காட்டுறார். பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணுவாளாம், கிருஷ்ணன் குட்டி குழந்தையா இருக்கான் இல்லையா, குழந்தை கிட்ட பேசக்கூடிய மொழியிலேயே தான் பெரியாழ்வார் யசோதை பேசுவாள். இதுவரை வந்த பாசுரங்களை நன்னா கவனிச்சவாளுக்கு அது நன்னாவே புரியும். இப்ப பெரியவராக இருந்தால் சயனிச்சுக்கிறேளா படுத்துக்கிறேளான்னு கேட்போம். அதே குழந்தையா இருந்தா என்ன சொல்லுவோம்? தாச்சுக்கிறியான்னு கேட்போம். நாம பெரியோர்கள்ட்ட தாச்சுக்கிறியான்னு கேட்க மாட்டோம். தாச்சுக்கிறியான்னு வார்த்தை வந்து நாம டிக்ஷனரி அகர முதலிலாம் தேடினா கிடைக்காது. ஆனா குழந்தைகளுக்கு என்று ஒரு மொழி இருக்கிறது அல்லவா, அதுதான் தாச்சுக்கோங்கிறது. இப்ப பெரியவான்னா ஒரு பெரிய சுவாமி எழுந்துருள்கிறார்னா, சுவாமி அமுது செய்கிறீர்களா, அந்தர்யாமி ஆராதனம் ஆகட்டுமா, பிரசாதப்படுறீங்களா, இப்படியெல்லாம் நாம கேட்போம். ஆனா குழந்தைன்னா என்ன சொல்லுவோம்? மம்மம் சாப்பிடுறியான்னு கேட்போம். மம்மம் அப்படிங்கிறதுக்கு இலக்கணத்திலேயோ இலக்கியத்திலேயோ அகர முதலிலேயோ நாம தேட முடியாது இல்லையா? அது போல இங்க அச்சோ என்பதற்கு அச்சோவை ஐயோவாக்கி இது ஐயோன்னு இலக்கண ரீதியில எல்லாம் அர்த்தம் சொல்லாதீங்கோ. அச்சோன்னா என்ன அர்த்தம்னா அணைத்துக்கொள்னு அர்த்தமா. அச்சோன்னா எப்படி அணைத்துக்கொள்னு ஆகும்னா, அணைத்துக்கொள்னு சுத்த தமிழ்ல சொல்லுவோம், கலோக்கியல் தமிழ்ல அணைச்சுக்கோன்னு சொல்லுவோம். அணைச்சுக்கோன்னு அவ்வளவு பெருசா சொன்னா குழந்தைக்கு புரியாதான். அச்சோ அச்சோ அச்சோன்னா என்ன அணைச்சுக்கோன்னு அர்த்தமா. அது குழந்தைக்கே உரித்தான மொழியில அது நமக்கு புரியறதோ இல்லையோ, இங்க பெரியாழ்வார் யசோதை சொன்னா புரிய வேண்டிய ஆசாமி குட்டி கண்ணனுக்கு நல்லா புரியும். அச்சோ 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 அச்சோ, அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ, கிட்டக்க வந்து அணைச்சுக்கோ, ஓடி வந்து அணைச்சுக்கோ, அச்சோ அச்சோ என்று அழைப்பதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று ரொம்பவே ரசமாக மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். இப்ப எல்லாருக்கும் ஆசை வந்திருக்கும், குட்டி கண்ணனை கூப்பிடுவோமா, நம்மளை வந்து கட்டி அணைக்கணும்னு சொல்லிடுவோமா, இவனோ ஒரு பாட்டுல கூப்பிட்டா வரக்கூடிய ஆளே கிடையாது, எப்படியும் 10 பாட்டு நம்மளோட வழக்கு பண்ண போறான், ஆனா இவன் எவ்வளவு வழக்கு பண்ணாலும் நாம விடுறதா இல்ல, அச்சோ அச்சோ வந்து அணைச்சுக்கோ, கிருஷ்ணனை கூப்பிட தயாராயிட்டேளா. இதான் முதல் 10, 8ஆம் திருமொழி, முதல் பாசுரம், பொன்னியல் கிண்கிணி என்று தொடங்கக்கூடிய பதிகம். அதிலே முதல் பாசுரம் வாருங்கள் அனுபவிப்போம். பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறம் கட்டி தன் இயல் ஓசை சலன் சலன் என்றிட மின் இயல் மேகம் விரைந்து எதிர்வந்தாற் போல் என்னிடைக்கு ஓட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறம் கட்டி தன்னியல் ஓசை சலன் சலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்து எதிர்வந்தாற்போல் என்னிடைக்கு ஓட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. பெரியாழ்வார் யசோதை 1.5 வயதாகி ஓடக்கூடிய பருவத்தில் இருக்கும் குட்டி கண்ணனை அழைக்கிறா. நீ என்னை நோக்கி ஓடி வரணும்டா, நீ ஓடி வரும்போது உன்னுடைய ஆபரணங்களில் இருந்து ஒலி சப்தமானது கேட்க வேண்டும். அந்த சத்தம் எப்படி கேட்கணும்? பொன் இயல் கிண்கிணி, நீ கிண்கிணி அணிந்திருக்கிறாய். கிண்கிணினா சதங்கைன்னு அர்த்தம், முன்பே பார்த்தோம். ரெண்டு விதமான சதங்கை கிருஷ்ணன் அணிஞ்சுட்டு இருக்கானா. ஒண்ணு திருவடியில் அணியக்கூடிய சேவடி கிண்கிணி, அது பாதத்துல ஆங்கிள்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்தில் அணியக்கூடிய சேவடி கிண்கிணி, அது ஒரு கிண்கிணி.
இன்னொன்னு அரை சதங்கைன்னு சொல்லுவா. அரை கிண்கிணி, இடுப்பிலே அணிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு சதங்கை கிண்கிணி. சேவடி சதங்கை என்று திருவடிகளிலே ஒரு கிண்கிணி அணிந்து கொண்டிருக்கிறான். அரை சதங்கை என்று இடுப்பிலே ஒரு கிண்கிணி அணிந்து கொண்டிருக்கிறான். ரெண்டும் எப்படி இருக்கான்? பொன் இயல், இயல்னா செய்யப்பட்டன்னு அர்த்தம், பொண்ணுன்னா தங்கம்னு அர்த்தம். பொன் இயல் தங்கத்தாலே செய்யப்பட்ட கிண்கிணி, தங்க கிண்கிணியை திருவடிகளிலும் இடுப்பிலும் அணிந்து கொண்டிருக்கிறான். இடுப்புல அணிஞ்சின்றா அரை சதங்கை, திருவடியில அணிஞ்சின்றா சேவடி சதங்கை, இந்த மாதிரி அணிந்து கொண்டிருக்கிறான். சரி, இதுல மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல ஒரு கேள்வி கேட்கிறார். மொத்தமும் தங்கத்தாலேயே அந்த கிண்கிணி பண்ணிட்டா அதுல இருந்து சத்தம் வராதான். பாட்டுல ரெண்டாவது அடியில சலன் சலன் என்றிட சலன் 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 சலன்னு சத்தம் வருதுன்னு சொல்லிட்டார். ஆனா முதல் அடியில பொன்னியல் தங்கத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்கார். தங்கத்தால பண்ணா சத்தம் வராதே அப்படின்னு மணவாள மாமுனிகளே ஒரு கேள்வி கேட்டுட்டு அதுக்கு ரெண்டு விதமான பதில் கொடுக்கிறார். முதல் பதில் என்னன்னா, அந்த சலங்கையே தங்கத்தால பண்ணல, மேல மட்டும் ஒரு தங்கத்தின் ஒரு கோட்டிங், தங்கம் கவரிங்னு சொல்றா இல்லையா, அப்படி ஒரு கோட்டிங் மட்டும் கொடுத்திருக்காளாம். வெளியிலேந்து பார்த்தா தங்கம் தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா ஒலி எழுப்பக்கூடிய அந்த பொருளை கொண்டுதான் சதங்கையை செய்திருக்கிறார்கள். ஒரு வியாக்கியானம் பண்ணார். இன்னொரு வியாக்கியானம், அந்த சதங்கையை கட்டக்கூடிய வடம் இருக்கிறது அல்லவா, அது பொன் வடம், அதுல உள்ள அந்த மணிகளோ ஓசை எழுப்பக்கூடிய பொருள்களோ தங்கத்தால் ஆக்கப்பட்டதில்லை. அதனால பொன்னியல் கிண்கிணி என்றால் ஒண்ணு தங்கத்தோட ஒரு கோட்டிங், தங்கத்தால் பூசப்பட்டது, முலாம் பூசியதுன்னு வைத்துக் கொள்ளலாம், அல்லது தங்க வடத்திலே கட்டப்பட்டதுன்னு வைத்துக் கொள்ளலாம். அத்தகைய பொன்னியல் கிண்கிணி அதை இடுப்பிலும் திருவடியிலும் அணிந்து கொண்டு சுட்டி, சுட்டின்னா நெற்றி சுட்டின்னு அர்த்தம், நெற்றியிலே நெற்றி சுட்டியும் அணிந்து கொண்டு எல்லாத்தையும் எங்க புறம் கட்டி, கட்டினா அணிந்து கொண்டுன்னு அர்த்தம். எல்லாமே கட்டினா தானே நிற்கும். நெத்தி சுட்டியா இருக்கட்டும், இடுப்பு சதங்கையா இருக்கட்டும், திருவடி சதங்கையா இருக்கட்டும், கட்டி. அது என்ன புறம் கட்டி? பொதுவா புறம்னா வெளியிலன்னு அர்த்தம். இந்த இடத்துல திருமேனிக்கு வெளியில கட்ட முடியாது இல்லையா? இந்த இடத்துல புறம் என்றால் இடம் என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அப்போ புறம் கட்டினா அதற்கான இடத்துல கட்டின்னு அர்த்தம். கிருஷ்ணன் சில சமயம் என்ன பண்ணுவானா, மாத்தி மாத்தி போட்டுப்பான். அவர் மாத்தி போட்டுருந்தாலும் அழகா இருக்கும். கையில போட்டுக்க வேண்டியதை காதுல போட்டுப்பார், கழுத்துல போட்டுக்க வேண்டியதை தலையில போட்டுப்பார், இடுப்புல மாட்ட வேண்டிய ஒட்டியானத்தை கழுத்துல போட்டுப்பார். அப்படியெல்லாம் இந்த தடவை பண்ணாம கொஞ்சம் சரியா புறம் அந்தந்த இடத்தில் கட்டி, எதை எந்த இடத்துல கட்டணுமோ புறம்னா அதற்குரிய இடத்திலே பொன்னியல் கிண்கிணி சுட்டி. அதனால தங்க முலம் பூசப்பட்ட அல்லது தங்க வடத்தோடு கோக்கப்பட்ட சதங்கையை இடுப்பு திருவடி அந்தந்த இடத்தில் சரியாக கட்டி, நெத்தி சுட்டி அதை நெத்தியிலே சரியாக கட்டி புறம் கட்டி, தன் இயல் ஓசை சலன் சலன் என்றிட. கிருஷ்ணா நீ இப்ப அப்படியே ஓடி வரணும்டா. நீ நடந்தா சலார் பிலார் சலார் பிலார் சலார் பிலார்னு சத்தம் கேட்கும். நீ ஓடி வந்தா சலன் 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 சலன்னு சத்தம் கேட்குமே, அதுதான் அதன் இயல்பான ஒலி. அதான் தன் இயல் ஓசை. இங்க இயல்னா இயல்பானன்னு அர்த்தம். தன்கிறது எதுக்குன்னா அரை சதங்கை, திருவடி சதங்கை, நெத்தியில் அணிந்திருக்கும் நெத்தி சுட்டி, இது இல்லாம நீ இன்னும் மகாரக வைதூரிய கிரீட்ட குண்டல துஷா பரிஷ்வக்த சகசிர குந்தலம் உத்தாம காஞ்சி அங்கத கங்கணாதிபிகி விரோச்சமானம்னு திருமேனியில நிறைய திருவாபரணம் அணிந்திருப்பாயே, தன் அந்த அனைத்து திருவாபரணங்களுக்கும் இயல் ஓசை, இயல்பான ஒரு ஓசை, இயல்பான ஒரு சத்தம் இருக்கும் இல்லையா? அந்த ஒலி எப்படின்னா சலன் சலன் என்றிட அப்படியே கிருஷ்ணன் ஓடி வரணும். காதை பட்டை தீட்டி கொண்டு பாருங்கள், பக்தியோடு அனுபவிச்சா அந்த சத்தத்தை கேட்கலாம். கிருஷ்ணன் அப்படியே ஓடி வரும்போது சலன் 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 என்று உன்னுடைய திருவாபரணங்களின் ஓசை எங்கள் காதுக்கு விருந்தாக கேட்கணும். வாடா கிருஷ்ணா, ஓடி வாடா, சலன் சலன் என்றிட ஓடி வா. நீ வரும்போது அந்த காட்சி எப்படி இருக்கணும்னா மின்னியல் மேகம் விரைந்து எதிர் வந்தார் போல். மின் என்றால் மின்னல்னு அர்த்தம், இயல் என்றால் அழகு பெற்றன்னு அர்த்தம். மின் இயல் என்றால் மின்னலாலே அழகு பெற்றன்னு அர்த்தம். இந்த கருப்பு மேகம்லாம் வானத்துல வருதே, அந்த மேகம் பாக்குறதுக்கு அழகாத்தான் இருக்கும். ஆனா மின்னலோடு சேர்ந்து மேகம் தெரியும் போது அது நன்னா வானத்துல பார்த்தவாளுக்கு தெரியும். மின்னல் மின்னும் நேரத்துல, அதுக்காக நாம சொன்னோன்னு யாரா மின்னலை பாத்துட போறா, நீங்க வேணா வேற ஏதாவது தொலைக்காட்சியிலயோ யூடியூப்லயோ பாருங்க, மின்னல் மின்னும் நேரத்தில் மேகம் எப்படி தெரியறதுன்னு பாருங்க, இன்னும் அழகா தெரியுமா. அதனால மின் இயல், மின்னலோடு கூடி இயல் அழகு சேரப்பெற்ற மேகம். மேகம் போலத்தான் கிருஷ்ணா நீயும் அப்படிதான்டா இருக்க. மின்னலோடு கூடிய மேகமா அது எப்படின்னு கேட்டா, ஆமா ரொம்ப சிம்பிளான விளக்கம். கிருஷ்ணனுடைய திருமேனி எப்படி இருக்கு? கருநீல வண்ணம், மேகம் போல இருக்கானா. இந்த சலன் சலன்னு இத்தனை ஆபரணங்கள் அணிந்துட்டு இருக்கானே, அதெல்லாம் மேகத்தின் கீற்றுகள் போல அப்படியே திருமேனியில படிஞ்சிருக்கான். மேகம் மின்னல்னா அடுத்து இடி இடிக்கணுமேனா சலன் சலன்னு சத்தம் எழுப்பிட்டு வர இல்லையா, அது இடி முழக்கம் போல இருக்கு. நீயே ஒரு மேகக்குட்டி, உன் திருமேனியில உள்ள ஆபரணங்கள்லாம் மின்னல் குட்டி, சலன் சலன்கிற ஓசை இடி குட்டி. அதனால இது மேகக்குட்டி, மின்னல் குட்டி, இடிக்குட்டி மூன்றும் சேர்ந்து வருவது போல. இன்னும் சிறப்பா ஒரு அர்த்தம் சொல்லட்டுமான்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை சொல்லுன்னா கிருஷ்ணன், நான் எதுக்குடா மின்னல ஆபரணத்துல தேடணும், உன் திருமார்புல தான் பிராட்டி மகாலட்சுமி உட்காண்டிருக்காளே, மின்னல் போல பிரகாசிக்கிறாளே, அப்ப நீ கருமேகம், திருமார்புல உள்ள பிராட்டி மின்னல் குட்டி, உன்னுடைய சலன் சலன்கிற ஓசை இடி குட்டி, அப்ப மேக குட்டி, மின்னல் குட்டி, இடி குட்டி மூன்றும் சேர்ந்து அது எப்பவும் வானத்துல ஒரு இடத்துலதான் இருக்கும். ஆனா நீ என்ன பண்ணணும், மின் இயல் மேகம் விரைந்து எதிர் வந்தார் போல், விரைந்து வேகமா ஓடணும். இந்த பேரு தளர் நடை மெதுவா நடக்கிறதெல்லாம் நடந்தாச்சு, இப்போ ஓடணும். விரைந்து விரைவா ஃபாஸ்டா வேகமாக எதிர் வந்தார் போல், நம்மை நோக்கி ஒரு மேகம் இடி மின்னலோடு வந்தா எப்படி இருக்கும், எதிர் வந்தார் போல், அப்படி எதிரே வருவது போல கிருஷ்ணா என்னை நோக்கி ஓடி வாடா, வந்து அணைச்சுக்கோ. என் இடைக்கு, இடைனா என்னுடைய இடத்துக்குன்னு அர்த்தம். என் இடைக்கு, இந்த இடத்துல இடைனா இடுப்புன்னு அர்த்தம். என் இடைக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்க நின்னுட்டு இருக்கியோ இல்லையோ, ஓடி வந்து என் இடுப்புல ஏறி உட்காந்துக்கணும். என் இடைக்கு எப்படி வரணும், ஓட்டரா வந்து. ஓட்டரா அப்படின்னா ஓடி வந்துன்னு அர்த்தம். இது தமிழிலே வினையச்சம். அதனால என் இடைக்கு என்னுடைய இடுப்பை நோக்கி வரணும். எப்படி வரணும், ஓட்டரா ஓடி வந்து. நம்ம சொல்றோம் இல்லையா, ஓட்டமா ஓடிவான்னு. ஓட்டரா என்பது தமிழிலே வினையச்சம். ஓட்டரா ஓடி வந்து அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ. ஏன்னா வினையச்சம்னு வந்துருத்துன்னா அடுத்து வெர்பு வினைமுற்று வரணும் இல்லையா. அச்சோ அப்படின்னா அணைத்துக்கொள், முன்னிலை வினைமுற்று. அதனால என் இடைக்கு என்னுடைய இடுப்பை நோக்கி ஓட்டரா ஓடி வந்து அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோன்னா. இங்க வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் கேட்டார், அச்சோ அணைச்சுக்கோ ஒரு தடவை சொன்னா போதாதா, ரெண்டு தடவை சொல்லணுமான்னா? இதுவரை உள்ள அனுபவம் எல்லாம் கூட ஒரு தடவை சொன்னா போறோம். கிருஷ்ணன் ஓடி வந்து அணைச்சுக்கிற சுகம் இருக்கே, அதை நினைச்சு பார்த்தாலே ஆனந்தமா இருக்கு. ஒருத்தன் ரொம்ப பசியில இருந்தான்னா உணவு வேணும்னா பசி பசி சோறு போடுங்கோ சோறு போடுங்கோ ரெண்டு தடவை கேட்பானா. ஏன்னா அவ்வளவு தூரம் அவனுக்கு பசி ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம். ஏன் தாகமா இருந்தா கூட தண்ணீர் தண்ணீர் ரெண்டு தடவை கேட்கறான், ஒரு தடவை தண்ணீர்னு கேட்கறது இல்ல. அது போல கிருஷ்ணன் வந்து அணைச்சுக்கணும்னு பெரியாழ்வார் யசோதைக்கு ஆசை. அதனால ஒரு தடவை சொல்லல, ரெண்டு தடவை. என் இடைக்கு, என் இடுப்பை நோக்கி ஓடிவா, தூக்கி இடுப்புல வச்சுக்கிறேன்டா, என் இடைக்கு ஓட்டரா ஓடி வந்து அச்சோ அச்சோ என்னை அப்படியே அணைச்சுக்கோ, உன்னை அள்ளி தூக்கி இடுப்புல வச்சுக்கிறேன்னா பதிலே இல்ல, அப்படியே நிக்கிறான் கிருஷ்ணன். என்னடா இது இவ்வளவு கூப்பிடுறேன் குத்துக்கல்லு மாதிரி நிக்கிற? எம் பெருமான், பெருமான் என்றால் நாதன் தலைவன் அர்த்தம். எம் பெருமான் எங்க அத்தனை பேருக்கும் பக்தர்களான எங்களுக்கெல்லாம் தலைவனாக பெருமானாக சுவாமியாக இருப்பவனே வாடா வாரா. வாரானாலும் வந்துன்னு அர்த்தம், அதுவும் வினையச்சம். வாரா வந்து வந்து சீக்கிரம் வந்து, அச்சோ அச்சோ என்னடா பதில் சொல்லாம இருக்க, வந்து ஓடி வந்து என்ன ஆலிங்கனம் பண்ணிக்கோ என்று பிரார்த்திப்பதுதான் முதல் பாசுரம். பொன்னியல் கிங்கிணி சுட்டி புறங்கட்டி தன்னியல் ஓசை சலன் சலன் என்றிட மின்னியல் மேகம் விரைந்து எதிர்வந்தார் போல் என் இடைக்கு ஓட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. இந்த பாட்டுல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது ஓட்டரா வாரா. ஓட்டரானா ஓடி வந்துன்னு அர்த்தம், வாரானா வந்துன்னு அர்த்தம். அதனால இது வந்து எதிர்மறை பொருள்னு கொள்ளக்கூடாது, இது நேர்மறை பொருள் தரக்கூடிய வினையச்சம் என்பது ஒரு சின்ன இலக்கண விஷயம்.
இப்போ இதற்கான திரண்ட பொருள் என்ன அப்படின்னா, தங்கத்தாலே சமைக்கப்பட்ட அல்லது தங்க வடத்திலே கோக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட திருவடி சதங்கை, இடுப்பு சதங்கை எல்லாம் அணிந்து கொண்டு, நெத்தியிலே நெத்தி சுட்டி உள்ளிட்ட திருவாபரணங்கள் அதற்கு தகுதியான இடத்திலே அணிந்து கொண்டு, அதனுடைய இயல்பான ஓசை சலன் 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 என்று கேட்கும்படி ஒரு மேக குட்டியானது குட்டி மின்னலோடு சேர்ந்து இடி ஓசை, சின்ன இடி இடிப்பது போல ஆபரணத்தின் ஓசைகள் எல்லாம் கேட்க எதிரில் நடந்து வருவது போல நீ ஓடி வேகமாக வர வேண்டும், என் இடுப்பை நோக்கி ஓடி வந்து அச்சோ அச்சோ என்னை அணைச்சுக்கோ எம்பெருமானே, வந்து என்னை அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ, அங்கேயே நிக்காத வாடா என்று அழைக்கிறாள். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம் with golden anklets, golden waist girdle and netichutti adorned at the appropriate places and with their tingling sounds, natural sounds, sounding salan, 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 like a dark cloud associated with lightning coming with the sound of thunder, come fast towards me, towards my lap, and please hug me. Acho, acho, oh my Lord, come running towards me and hug me, acho, acho என்பது இதற்கான ஆங்கில வடிவம். கூப்பிட்டா வருவானா? அவன் எங்கேருந்து வருவான்? அவன் 10 பாட்டு வாங்காம விடமாட்டான். சரி, அடுத்த பாட்டு பாடியாவது கண்ணனை அழைப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறம் கட்டி தன்னியலோசை சலன் சலனென்றிட. பொன்னியல் கிண்கிணி சுட்டி புறம் கட்டி தன்னியலோசை சலன் சலனென்றிட. மின்னியல் மேகம் விரைந்தெதிர் வந்தார் போல் நின்னிடை கோட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ. மின்னியல் மேகம் விரைந்தெதிர் வந்தார் போல் என்னிடை கோட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ.